மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ்.com கடந்த 17 வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் 200க்கு மேற்பட்ட வீட்டுமனைகளை அபிவிருத்தி செய்து, தற்போது இன்றைக்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் என ஒரு பெரிய ஒரு மாபெரும் ப்ராஜெக்டை இன்றைக்கி நாங்கள் துவங்கி இருக்கிறோம். Rainbow garden residential township phase 1 and phase 2 இந்த இடத்த இன்றைக்கு திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அவர்களும், பழம்பெரும் டைரக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும், திரைப்பட நடிகர், டிராமா அண்டு கல்வி சேவையாளர் திரு ஒய்ஜி மகேந்திரன் மூவரும் சேர்ந்து ரெயின்போ கார்டன் ஃபேஸ் 2 என்ற வீட்டுமனை குடியிருப்பை இன்று துவங்கி வைத்துள்ளனர். ரெயின்போ கார்டன் இது வந்து ஆவடியில், ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஒரு நகர் டெவலப் ஆகணும்னா அதுக்கு அடிப்படையான ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா electricity, water provision, transport provisions, எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு உண்டான தொழில் சாலைகள், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட சைட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸில் போகக்கூடிய டிஸ்டன்ஸில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் அண்ட் ட்ரெயின் கன்வீனியன்ஸ். அது பொறுத்த வரைக்கும் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆல்ரெடி இருக்குது. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து பட்டாபிராமுக்கு வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டும் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட சைட்ல இருந்து பக்கத்தில் ஒரு 100 அடி சாலை இருக்குது, 400 அடி சாலையும் இருக்குது. பூந்தமல்லி high road, so road connectivity, bus, train எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி schools and colleges, plenty of schools and colleges இருக்குது. State board and CBSE, matriculation, arts college, engineering college, medical college, அந்த மாதிரி இந்த சைட்லேருந்து 10 நிமிடங்களில் போகக்கூடிய வகையில் அனைத்துமே அவைலபிள் இருக்குது. ஆவடி heavy factories and hospitals, so சகல வசதிகள் உள்ள ஒரு இடம்தான் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடி. இந்த இடத்துல ஒரு பிளாட் வந்து 28 லட்சத்துலேருந்து தரோம். தனி வீடுகள் 48 லட்சத்துலேருந்து தரோம். இன்றைக்கி வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் ஓகே கிட்டத்தட்ட 22 ப்ராஜெக்ட் இந்த தருணத்தில் போயிட்டுருக்கு.
ஸோ எல்லா ப்ராஜெக்ட்டுமே எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் சிறிய மனைகளாகவும் அண்டு சிஎம்டிஏ, ரேரா அண்டு 80% வரை லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதாவும் நம்ம பண்ணியிருக்கோம். லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கப்பெறாத மக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் 50-50 இஎம்ஐயும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் இங்கே வீட்டுமனை வாங்கணுன்றவங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து சென்னை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தினால சிட்டி உள்ள இன்னைக்கு வந்து 3 கோடி, 5 கோடி, 10 கோடின்று ஒரு ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது கிரவுண்டோட ரேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் தான் வந்து அடுத்த 5 ஆண்டுகள் ஒரு நல்ல வெல் டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸோ சிட்டி உள்ள இன்னைக்கு ஒரு நடுத்தர மக்கள் ஒரு அரை கிரவுண்டு வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா அது நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சபர்பனில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து வாங்கி அவங்க பயன் அடையக்கூடிய வகையில் எல்லாவித வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு gated community project, black top road, wide roads and solar light, EB facility, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் நாங்களே 12 பட்ஜெட் வீடுகள் இங்கே கட்டியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து வீடு உடனே குடியேற வகையிலையும் நம்ம கையில் வீட்டு மனைகள், வீடுகள் இருக்குது. ஸோ ஆவடி சரௌண்டிங்கில் இப்போதைக்கு நம்ம கையில் ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய அளவில் ஆவடியில் நம்ம கையில் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
சார், வந்து ஃப்ரீ சைட் வந்து பார்க்கணும், நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுங்க.
சைட் விசிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சென்னையிலேருந்து எந்த லொக்கேஷன் வரணுன்னாலும் நம்மளோட கேப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறோம். அண்ட் டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸும் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்குது.
சார், இப்போ எவ்வளோ பிளாட் சார் புக்கிங் ஆகிருக்கு? இதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீலான்ச் வந்து பண்ணியிருக்கோம், ஃபேஸ் 2. ஸோ இப்போதைக்கு ஒரு 30 பிளாட்ஸ் புக்காக இருக்குது and followed by plot bookings வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்கும்?
750 ஸ்கொயர் ஃபீட்டில், 650 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்ஸ் இருக்குது.
கஸ்டமருக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டி, லோன்லேருந்து எல்லாமே நீங்கள்
எல்லாமே ஏ டு Z, அதாவது வந்து மனை புக் பண்ணுறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சர்வீசஸுமே நம்மளோட நிறுவனத்தில் மேற்கொண்டு கொடுக்குறோம்.
இந்த தண்ணிக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்க? அதே போல் மழை நீர் தேக்கத்தால் நிறைய இப்போ பாதிப்பு வருது. அது
மழை நீர் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு வந்து உங்களுக்கு வந்து ஒரு குளம் வந்து ஒரு கரை கட்டி இருக்காங்கன்னா அது உடஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கு. அண்ட் நீர்நிலைகள் நம்ம சைட்டை ஒட்டி எதுவும் கிடையாது.
ஓகே, வேறு இருக்கப்பா? ஓகே.
எங்களோட கான்டாக்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எளிமையாக எங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட வெப்சைட்டோ இல்லை சமூக வலைத்தளம் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லேயும் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி இதில் எங்களை ரீச் பண்ணலாம். அது இல்லாமல் எங்களோட ஹாட்லைன் 9500144449, 44446 இந்த மாதிரி ஹாட்லைன் நம்பர்ஸும் இருக்குது. ஸோ 24/7 வந்து அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்கொயரி வந்து பண்ணுறதுக்குண்டான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். Thank you.
இது இந்த இடத்துக்கே நல்லதா இருக்கும் கண்டிப்பா. நம்ம ஜெயச்சந்திரன் சாரை பத்தி ஆரம்பிக்கலாம். அவர் ஒரு தீவிரவாதி. எப்படி சொல்றது, ரெண்டு விதமான தீவிரவாதிகள் இருக்காங்க. இப்ப எல்லையில அயோக்கியம் இருக்கானே, அவன் இருக்கிற வீடை அழிக்கிற தீவிரவாதி. இவர் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு அழகான தீவிரவாதி அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த தீவிரவாதம் என்னைக்குமே ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு தீவிரவாதம். இவர் 16 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த 16-17 இயர்ஸும் எனக்கு அவரை தெரியும். ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. எங்க நிகழ்ச்சிகள்லாம் மக்களை போய் சேர்றதுக்கு இது போஸ்டர்னு எங்கேயாவது இருந்ததுன்னா அது எம்சிபியோட போஸ்டராக தான் இருக்கும். அப்படி பண்ணியிருக்காரு. முதல் 5-6 வருஷத்துக்கு அப்புறம் என்னை கேட்டாங்க, எம்சிபின்றது என்ன, மகேந்திரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸான்னு கேட்டாங்க. எல்லாத்துலயும் அவங்க வராங்களே. ஸோ அதுவே அவருக்கு ஒரு நல்ல எண்ணம். காரணம் என்னன்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீங்க அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற கலைஞர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது, கலையை வளர்க்குற ஒரு இடமா இருக்கணும். அந்த கலையை வளர்க்குற வேலையை இவர் செய்யறார். கலைஞர்களுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்காருனால தான் அவரோட தொழில் இவ்வளவு பிரமாதமா சுபிட்சமா நடந்துட்டு இருக்கு. செல்வமணி சார் சொன்ன மாதிரி ஏமாத்தும் வேலை கிடையாது. இருப்பதை உங்க முன்னாடி வைக்கிறேன், வாங்குறதும் வாங்காதது உங்க இஷ்டம், எங்க குவாலிட்டியை நாங்க தருவோங்கிறத என்னுடைய ஃப்ரெண்டு திரு அப்பாஸ் கல்ச்சரல் மூலமா தான் அவரை மீட் பண்ணேன். 16-17 இயர்ஸாக அது பிரமாதமா பண்ணிட்டு வர்றாரு. நான் சொன்ன அந்த இடம் கூட நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். செல்வமணின்னு ஒரு ராசியானவர். காரணம் என்னன்னா, நீங்க கண்ணதாசன் பாட்டு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் பாட்டுல யாருக்கென்று அழுத போது தலைவனாகலாம்னு வரும். அந்த மாதிரி அடுத்தவனுக்காக அக்கறை எடுக்கிற ஒரு நல்ல தலைவன் அவர். அதனால தான் நான் சொல்றேன். இப்ப நான் இன்னைக்கு கார்ல கூட சொல்லிட்டு இருந்தேன், சார் இப்ப பெப்சியில யாருக்காவது தலைவலின்னா டாக்டருக்கு யாரும் சொல்றது இல்லை, செல்வமணிக்கு சொல்லிட்டீங்களான்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு அவர் நினைச்சா இன்னும் நிறைய இன்னும் படங்கள் பண்ணலாம். He still talented director. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், எனக்கு இது வரைக்கும் ஒரு படம் கூட சான்ஸ் கொடுத்ததில்லை அவர். இன்னைக்காவது பார்க்கலாம், அட்வான்ஸ் எதுவுமே கொடுக்குறாரா வில்லன் ரோல்னு. பட் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு அந்த பெப்சியை அவ்வளோ எவ்வளோ ஈஸியாக ஸோ அப்ரோச்சபிள் பர்சன். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க, என்னையும் அந்த நல்ல லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன், வந்து வாழ்த்தும் போது கண்டிப்பாக ஜெயச்சந்திரனுக்கு நல்லது நடக்கும். இத்தனை அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அவர் சொன்ன மாதிரி 17 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறது it's not an ordinary job. ஹோட்டலும் சரி, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சரி, குவாலிட்டி நம்ம கொடுக்கலன்னா ரெண்டாவது நாள் காலி ஆயிடும்.
இன்னைக்கு சாப்பிட்ற வடை நாளைக்கு நல்லா இல்லைன்னா அவ்வளவுதான் அந்த ஹோட்டல். அது மாதிரி நீங்க வாங்கி கொடுத்த அந்த லேண்ட்ல அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த ஆசீர்வாதங்களை இவரை வளர்த்துட்டே வரும். அதே மாதிரி இந்த ரெயின்போ ப்ராஜெக்டும் பிரமாதமாக வளர்ந்து இப்போ நீங்க வந்து இங்க பரிசு வாங்கிட்டு போனவங்கலாம் இன்னொரு 3 வருஷம் கழிச்சு நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் போச்சு, நாங்கள் ஜம்புன்னு இருக்கோம் ரெயின்போலன்னு சொல்ற அளவுக்கு நீங்க வளரணும். அதே மாதிரி இப்போ எனக்கு அவரு ஒரு கோ ப்ரொடியூசராகவும் ஆயிருக்கார். அதுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சார். ஒரு நல்ல ப்ராஜெக்ட். அதாவது சினிமாங்கிறது இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா சார் கோச்சிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், சொல்றேன். பூஜைக்கு யாரும் இப்போ கற்பூரம் விபூதி எல்லாம் வாங்குறது இல்லை, பாட்டில் பாட்டிலா ரத்தம் அருவாள் இதுதான் வாங்குறாங்க. பூஜையிலேயே அதை வச்சுதான் பண்றாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் ஒரு மென்மையான, இப்போ இவரெல்லாம் ஒரு நல்ல மென்மையான விஷயங்களை சொல்லக்கூடியவர், நல்ல டைரக்டர். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ற படத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கார். உங்க சப்போர்ட்டோட சேர்ந்து அந்த சாருகேசி வெற்றி விழாவை இந்த ரெயின்போ ப்ராஜெக்ட்லேயே கொண்டாடுவோம். Thank you for calling me. நான் எப்படியுமே அவர் வந்திருப்பேன். ஏன்னா நான் நிறைய கடன் பட்டிருக்கேன் அவருக்கு. கடன்னா ஒரு பர்டன் கிடையாது, அன்பு கடன், அவ்வளவுதான். ஏன்னா கலையை வளர்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சி நீங்க எல்லாம் இருந்து கோஆபரேட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கூடி சீக்கிரமே பிரமாதமா பண்ணி அடுத்த ப்ராஜெக்ட் அவர் போவீங்க. வாழ்க ஜெயச்சந்திரன், வாழ்க MCP, வாழ்க பாரதம். Thank you.
போட்டாலும் வந்து உடனே வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா அது பிராண்டு தான் முக்கியம். அந்த பிராண்டை வந்து நம்ம எப்படி வந்து இப்போ ஆர்கே செல்வமணி முதல் படம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி இது மாதிரி லைனாக வரும்போது ஓ டைரக்டர்னா படம் நல்லா இருக்கும். இப்போ ரஜினி சார்னா ஏன் நம்ம போகிறோம்? ரஜினி சார்னா டெஃபினட்டாக அந்த படம் நல்லா இருக்கும் ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இப்போ எம்சிபிங்கிறது வந்து ஒரு பிராண்டு ஏற்படுத்திட்டாங்க. அப்போ பிராண்ட் வந்து அவங்களோட டார்கெட் யாருன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான், பணக்காரங்க இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி என்ன, அவங்களுக்கு என்ன இது பண்ணுறது. இப்போ இங்கே வந்தபோது உண்மையில ஒரு வீட்டுக்குள்ள வீடு மாதிரி தெரிஞ்சது. இந்த சுற்றி காம்பவுண்ட் கட்டி அதுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணி அது ஒழுங்காக காம்பவுண்ட் கட்டி என்ட்ரன்ஸ் மிக பிரம்மாண்டமாக பண்ணி அந்த கேட்டுக்குள்ளே வந்துட்டாவே நம்ம வீட்டுக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்திருக்காரு. அது வந்து சாதாரணம் கிடையாது. அப்போ ரோட்ஸ்ல இருந்து அந்த செடி வச்சதுல இருந்து அதை பிளான் பண்ணதுல இருந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நிச்சயமா வந்து தான் வளரும் போது தன்னோட வந்து ஒர்க் பண்றவங்களை ரெகக்னைஸ் பண்ணி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணி அவங்களோட பரிசுங்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனா இந்த மேடையில் ஏறுறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் கீழே உட்காந்துருக்கும் போது ஈஸியா இருக்கும். நான் கூட கீழே உட்காந்துருக்கும் போது நல்லா கை தட்டுவேன், கிண்டல் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா மேடையில எழுந்து நின்று ஒரு வார்த்தை பேசி பாருங்க, கால் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அது போல அவங்கள வந்து இன்னைக்கு மேடை ஏற்றி அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அவங்க நாளைக்கு ஒரு ஓனர் ஆகலாம். அது வந்து அவர் நாளைக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஒரு பழக்கம் வரலாம். அப்ப யாரால பண்ண முடியும்னா என்கிட்ட அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, அவன் ஒரு 4 சீன் வச்சிருப்பான், அந்த சீனை சொல்லவே மாட்டான். ஏன்னா நான் டைரக்டர் ஆனா வேணும்னு.
அப்போ ஒரு கிணறு இருக்குன்னா அது தண்ணி இறைச்சா ஊருங்கிற கிணத்துல வந்து ஜனங்க வருவாங்க. அவங்ககிட்ட வேற சீனே இல்லைன்னா அவன் அதோட முடிஞ்சு போயிடுவான். சொல்லினே இருப்பான். ஒரு டேரக்டர் ஒரு பேர் கொஞ்சமே இருப்பான், அசிஸ்டன்ட் டேரக்டர் சீன் சொல்லிக்கினே இருப்பான். அப்போ பார்க்குறவங்க பார்ப்பாங்க, இந்த பையன் என்ன ரொம்ப பிரைட்டாக இருக்கானே, அடுத்த சான்ஸ் வந்து அவனுக்கு கொடுத்தான். இப்போ என்ன எப்படி ஒருத்தர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது டேரக்டர் விஜயகாந்த் பார்க்குறாரு. எங்க கூட 11 பேர் மணிவண்ணங்கிட்ட 11 பேர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர். அதில் என்னை பார்த்து இந்த பையன் டைரக்ட் பண்ணுவான்னு அவர் எப்படி சூஸ் பண்ணாரு? அப்போ நம்மளோட உழைப்பு, நம்ம உழைப்பை வந்து அவங்களை வந்து பயமுறுத்தும். அது மாதிரி இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து வரும்போது
நீங்க ஏமாத்தாதீங்க, அதாவது பொய் சொல்லி விற்காதீங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, இதுதான் என்னோட பட்ஜெட்டு. சில பட்ஜெட்ல லோன் நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா லோன் இல்லாதவங்களுக்கும், அதாவது வந்து இப்ப எனக்கே லோன் கிடையாது, அது தெரியாது தியாகராஜனுக்கு, இவருக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன பண்றான், நீ வாங்கினா எப்படி கட்டுவ, உங்ககிட்ட பணம் இருக்கு சொத்து இருக்கு அதெல்லாம் வேற விஷயம். மாசம் மாசம் உனக்கு வருமானம் வருதா, உன் அக்கௌண்ட்ல வந்து மாசம் மாசம் வருதா, இதை உன்னால இஎம்ஐ கட்ட முடியுமா? அப்ப எனக்கே லோன் இல்லாத சமயம் இதுதான் இன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு கூட வந்து சினிமாக்காரன் நிறைய பேர் அப்படிதான் இருக்கு சார். சார் உண்மைதான் அது. அதை மாத்ததான் அங்க போராடிட்டு இருக்கோம், அதை மாத்திடுவோம். நெக்ஸ்ட் இயர் வரும்போது சார் நம்ம தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்றோம். எல்லாரும் ஒரு சம்பளம் வாங்குற ரெக்கார்ட் கிரியேட் பண்றோம். அடுத்த வருஷம் நமக்கு கிடைச்சிரும். அந்த வகையில லோன் கிடைக்காதவங்களுக்கும் வேற வேற காரணங்களா லோன் கிடைக்காதவங்களுக்கு கூட வந்து ஒரு 50% அவங்க அவங்களோட சொந்த லோன்ல, சொந்த நிதியில இல்ல அவங்க தெரிஞ்சவங்க மூலமா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது வந்து ஒரு வகையில வந்து அடுத்த லெவல் கூட அது வந்து நல்ல விஷயமா தெரிஞ்சது. அந்த வகையில வாங்குற உங்களுக்கும் விற்கிற அவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். எதிர்காலம் நல்ல சிறப்பா இருக்கணும். நல்ல வீடுங்கிறது என்னன்னா வெளியே நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனா வீட்டுக்குள்ள வந்தோன்னா ஒரு அமைதி இருக்கும், அதுதான் வீடு. அதுபோல நான் இங்க வரும்போது கூட வந்து ஒரு ரோட்ல ஒரு மாதிரி இருந்தது. ஆனா இங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே இது ஒரு டவுன்ஷிப்னா இது உண்மையான ஒரு டவுன்ஷிப். இங்க உட்காரும் போது வெளில வரும்போது ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாகவும் ஒரு வீடு மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களால என்ன சிறப்பா பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. நிச்சயமா இதுல இங்க நீங்க குடியேறும் போது ஒரு அமைதியான ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில உங்களுக்கும் வாழ்த்துக்கள், எம்சிபியோட தியாகராஜ் சாருக்கு வாழ்த்துக்கள். அதுபோல மகேந்திரன் சார் எப்படின்னா, ஒய்ஜி சார் வந்து எப்படின்னா ஒன்றும் இல்லை, அவரு எல்லாம் சொல்லிட்டே வந்தாரு. அப்புறம் தொழிலதிபர்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு, என்ன சார் இல்லை ஒருவேளை அவங்களோட சேர்ந்து நீங்க பார்ட்னர்ஷிப் பண்றீங்களான்னாரு.
இல்லை சார், பல கல்வி நிலையங்கள்
அந்த வகையில அது தொழிலதிபர். அப்போ அதுக்கு ஓகே, கல்வியை தொழிலாக்கிட்டேன்.
மெடிக்கல் எஜுகேஷனிஸ்ட் ஆயிட்டாரு.
அது சேவையா ஆரம்பிச்சாங்க அவங்க முன்னோர்கள் ஆரம்பிக்கும் போது, அது அம்மா ஆரம்பிக்கும் போது அது ஒரு சேவை. அது ருக்ம சேஷாத்திரிங்கிறது வந்து அது ஒரு சேவையை தான் ஆரம்பிச்சாங்க. அது இல்லை. அந்த வகை எப்படின்னா சாருக்கு வந்து ஒரு பாலிசி இருக்கு. முதல்ல பார்த்தேன் இது வந்து ஏன்னு போகலாமா, ஏன்னா ரியல் எஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு சின்ன இதில் போடலாம். ஆனால் ஒய்ஜி மகேந்திரன் சாரோட பாலிசி என்னன்னா, அவருடைய நண்பர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க பணக்காரங்களா இருப்பாங்க ஏழைகளா இருப்பாங்க எனக்கு தெரியாது, ஆனா நல்லவங்களா இருப்பாங்க.
அதனால ஓ நம்பி நம்ம போகலாம், அந்த ஒரு பாலிசி அவ்வளவுதான். அவர் அதை நிறைய தடவை என்ன கூட வந்து 2-3 நிகழ்ச்சி கூப்பிட்டாரு. நான் போக முடியல வந்து, அதாவது வந்து ஒரு பழமொழி இருக்கு, நாய்க்கு வேலை இல்லை ஆனா நிக்க நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி. நான் டைரக்ட் பண்ணி 10 வருஷம் ஆயிடுச்சு, ஆனா 24 மணி நேரம் எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில அவர் அந்த சாருகேசி படம் வந்து டிராமாவை என்னை கூப்பிட்டாரு. அப்ப என்னால பார்க்க முடியல. இப்போ வந்து சொன்னார், மிக பிரம்மாண்டமா பண்ணியிருக்கோம் சார், நீங்க வந்து பாருங்க, அது படம்னா எப்படி இருக்குங்கிற மாதிரி சொன்னார். உண்மையிலே வந்து ஒய்ஜி சார் வந்து காமெடியனாக தான் நான் பார்த்துட்டே இருக்கோம். ஆனா மாநாடு படம் வந்த பிறகு ஒரு டைரக்டர் நினைச்சா அவங்க அதான் வந்து ஒரு மன்சூர் அலிகான் இருக்காரு வச்சுங்க, கேப்டன் பவர் நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அவர் ஜீரோலேருந்து ஒருத்தனை நீங்க ப்ளஸ் ஆக்குறது ஈஸி, 1 2 3 4. இப்போ ஒய்ஜி மகேந்திரன் சார் எப்படின்னா காமெடியன்லேருந்து அவரை ஜீரோ கொண்டு வந்து இருக்கிறது இருக்கு இல்லையா, அங்கேருந்து ப்ளஸ் கொண்டு போகணும். காமெடியன்லேருந்து நியூட்ரல் கொண்டு வந்து ஒரு வில்லனா கொண்டு போறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை அந்த பையன் வந்து ஆதிக்கு மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தார். சாரி, வெங்கட் பிரபு மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. அது எனக்கே வந்து ஒரு பயம் வந்துருச்சு அந்த படம் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு மேலே ஒரு பெரிய மரியாதை வந்தது. ஒரு இமேஜை மாற்ற முடியும், ஒரு ஆர்டிஸ்டோட இமேஜை மாற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் காமெடியனை வந்து டெரராக காமிக்கிறது கேரக்டராக மாற்றலாம், சென்டிமெண்ட்டாக மாற்றலாம். ஆனால் வில்லனாக மாற்றுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்காக சிறப்பாக பண்ணியிருந்தார். அதுக்கு சாரும் அதுக்கு உணர்ந்து அந்த கேரக்டர் மெதுவாக அப்படி கொண்டு வந்தார்.